Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் பாரிஸுக்கு போகிறேன். பாரிஸில் ஒரு அலுவலும் இல்லை, சுவிஸுக்கு போக போகிறேன். அதுவும் முதல் தடவை தனியாக. கொஞ்சம் மனசுக்கு படபடப்பாத்தான் இருக்குது. சுவிஸுக்கு போகிறதுக்கு முதல் பாரிஸில் போய் நின்று சஞ்சண்ட அண்ணா கிட்ட நின்று கொஞ்சம் தமிழ் கடை பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு தான் சுவிஸுக்கு நாளைக்கு பயணம். அதுவும் தனியாக போகிறதுனாச்சு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. ஏனெண்டா தூர பயணங்கள் ஒரு நாளும் பிள்ளைகள் இல்லாமல் போனது இல்லை. சஞ்சன் இல்லாமல் கூட போயிருக்கிறேன், பிள்ளைகள் இல்லாமல் போனதில்லை. யாராவது ஒரு ஆளையை கூட்டிக் கொண்டு தான் போகிறேன் நான். இதுதான் முதல் தடவை நான் தனியாக வேறொரு நாட்டுக்கு பயணம் செய்கிறது தனியாக. பதட்டம் இருந்தாலும் ஆனால் பழகணும். ஏன்னு சொன்னால் பிள்ளைகள் வளர்ந்துட்டீங்கன்னா அவைக்கு எக்ஸாம் விளாண்டா வரமாட்டோம்னு சொல்லிட்டோம் இப்போ. அதால் சரி ஓகே, அவைக்கு டைம் இல்லாட்டியும் பயணங்கள் அடிக்கடி வாரது தானே, போகத்தானே வேணும் சொந்த பந்தங்களை பார்க்க. பாரிஸில் போய் ஒரு நாள் தங்கிட்டு பிறகு நாளைக்கு சுவிஸுக்கு எங்கே போகிறேன்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆள் விட்டு தான் போகிறேன். இயற்கை மகள் சிந்துயா, அவள் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறா. அவாடை விட்டு தான் போய் அவாடை விட்ட போகிறதையும் அந்த கட்டங்களையும் காட்டுறேன். வாங்க இப்போ நாங்கள் பாரிஸ் பயணத்தை முதல் போய் முடிப்போம். ஓகே, நம்மட ரோட்டில் போய் கொண்டிருக்கிறேன், நம்மட ஏரியாவில். ஆனால் இது வந்து என்னுடைய கேமராவில் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் கை வந்து விரைக்கல, ஃபோனில் என்ன கை விரைச்சிருக்க மித்தரைக்கு. பயணம் செய்ய என்னென்ன இதெல்லாம் எடுத்து போகிறேன்ன்றதையும் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஒரு ட்ராம் அங்கால போகுது, ஒரு ட்ராம் இங்கால போகுது. இப்போ நான் வந்து ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். இதுதான் நம்மட ஊர். நம்மட ஊர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதில் ஒரு தமிழ் கடை இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன். பஸ்ஸுக்கு வந்து பின்பக்கம் போகணும். ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். Railway station.
டைம் இருக்குது. ஏதாவது குடிக்க வாங்குவோம். இல்லாட்டி அங்கால பார்ப்போம். சாண்ட்விச் ஏதாவது சிம்பிளாக ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். Merci, au revoir, bonne journée. ஒரு கொக்காவும் ஒரு சாண்ட்விச்சும் ஏழு ரூபா எழுபது வாங்கியாச்சு. பஸ்ஸுக்கு போய் சாப்பிடுவோம். என்ன நான் மத்தியானம் இறங்கிக்கு சாப்பிடல. பிள்ளைகள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பிள்ளைகளுக்கு சமைச்சு வச்சு அவைக்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் செஞ்சுட்டு அவசர அவசரமாக குளிச்சு வலிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் பஸ் எடுக்க. அதால் நான் சாப்பிடல. சமைச்சலாம் தான் அந்த நின்று பொறுமையாக சாப்பிட்ற அளவுக்கு டைம் காணாது. விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். அதில் ஒரு சாண்ட்விச்சையும் சாண்ட்விச்சும் ஒரு கொக்காவும் வாங்கினான். வாழைப்பழமும் கொண்டு வந்து நான் தச்சேன். பசிச்சா சாப்பிடுவோம், சாண்ட்விச் வாங்க டைம் கிடைக்காட்டி சமாளிப்போம்ண்டு. இப்போ நேரம் வந்து மூன்று மணி மூன்று நிமிஷம் மத்தியானம்.
நாங்கள் இப்போ பின் பக்கம் போக போகிறோம் பஸ் எடுக்கிறதுக்கு. இதுதான் நேராக வந்து டிக்கெட் எடுக்கிற இடம், ஆஃபீஸ். ட்ரெயின் வந்து அடிக்கிறது. இதுதான் கடைசி இடம். இதுக்கு பிறகு போகணும்னு சொன்னால் கடல், அதால் கடல் மார்க்கம் மூலம்தான் போகலாம். எங்களோட இடம் தான் கடைசி ஸ்டாப், ட்ரெயின் அடிக்கிற இடம். ஆனால் இங்கெல்லாம் முந்தி சன்னத்தொகை சரியான குறைவு. இப்போ நீங்கள் பார்க்க மாட்டீங்க, வீடெல்லாம் விலை ஏறிட்டு வாடகைக்கு கூட. இப்போ நாங்கள் வெயிட் பண்ண வேண்டிய இடம் வந்து அவடம். இது வந்து அந்த எங்கட நாங்கள் இங்கே பாவிக்கிற டிக்கெட்டுகள் புதுப்பிக்கிற இடங்கள். இதில் வெயிட் பண்ணினா வெறும் பஸ். இதில் அடி இருக்குது பாருங்க, பரேபலை கார்ட்டை பஸ், இந்த எல்லா இதுவும் இதில் வெயிட் பண்ணலாம் இந்த இடத்துல. இது நான் ஃபஸ்ட் டைம் இப்படி கேமராவில் வீடியோ எடுக்கிறது. மற்றபடி ஃபோன்லாம் இவ்வளோ காலம் நான் என்னுடைய யூடியூப் சேனல் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். இது எவ்வளவு கிளியராக இருக்குமோ என்னென்னு தெரியல, கிளியராக வருமான்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷத்தில் பஸ் வந்துடும். என்னடா டைம் மட்டும் மட்டும் டைம்லாம் நானும் வந்தேன். நான் நான் போக போகிற வேலை வேலை கார் பஸ் வந்துட்டுது. இந்த பஸ்லாம் போக போகிறேன். ஃபோனில் தான் என்னுடைய ஃபோனில் தான் டிக்கெட் இருக்குது எல்லாம் காட்டி லக்கேஜ் எல்லாம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு உள்ளுக்கு போய் உள்ளுக்கு போய் மிச்ச கட்டத்தை தொடருவோம். பஸ்ஸுக்குள்ள என்னத்தை எடுக்கிறது ஒன்றும் எடுக்க இயலாது. பஸ் பயணம்ன்றது நானே இப்போ நித்திரி ஆயிட்டேன். அவ்வளவு களைப்பு, அவ்வளோ உடம்பு நிலைமையும் நார்மல் இல்லை, சரியான களைப்பாக இருக்கிறேன். பஸ்ஸுக்கு வரணும்னா நித்திர கொள்ற மாதிரி அது நித்திர கொள்ளாட்டி சின்ன சின்ன கட்டங்கள் வடிவான இடங்கள் வந்தால் காட்டுறேன். சரியா? டிக்கெட் காட்டுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். லைன் போய் கொண்டு இருக்குது. என்னுடைய சீட் வந்து இருபது பி. நடு தொங்கலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நடுகளும் இந்த பலே பலே காரில் டிக்கெட் போட்டால் கடைசி தொங்கல் சீட்லாம் என்ன கொண்டு இருத்துறாங்க. திடீர் பயணம்தான். இது வந்து பதினாலு தொண்ணூற்றி ஒன்பது. என்னுடைய தங்கச்சி மெசேஜ் போகிறோம். ஓஹோ ஓ அவங்க இப்போ பஸ்ஸுக்கு ஏறுவான்.
Six B. Something nice in.
பார்ப்போம். Excuse me. உண்மையாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியாது, பஸ் பயணம் வித்தியாசமாக இருக்கும். எனக்கு இப்போ ட்ரெயின்ல எல்லாம் போக விருப்பம் இல்லை. ஏண்டா மகளோட சாமத்தி வீட்டுக்கு பஸ்ஸில் வந்து வந்து பயணம் செஞ்சு எனக்கு பஸ் பயணம்ண்டா இப்போ ஒரு மெஸ்ஸி இருபது ஏயும் பியும் சீட் என்ன என்ன நம்பருன்னு மார்க் பண்ணாமல் நம்பரை மா போட்டிருக்கிறேன். பிஏ சிபிஏ அண்டு நான் ஏயில் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம் என்னென்னு. ஒன்றும் செய்ய இயலாது, ஏதோ ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே. யாராவது வந்து எழும்பச்சுன்னா எழும்புவோம். ஓகே, அந்த பஸ் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போய்கொண்டிருக்கிறது. இப்போதான் பஸ் வலிக்கிட்டது. மெல்லமாக எங்களோட இடத்தை விட்டு ஊந்து போய் கொண்டிருக்குது. கடவுளே, இந்த பயணம் நல்ல மாதிரி அமையணும்னு கடவுளை கும்பிட்றேன். பிள்ளைகள் வந்து அம்மாவோட நிற்கணும். அம்மா பாப்பா, என்னுடைய மூத்த மகனே மற்ற ரெண்டு பேரையும் பார்ப்பார். அம்மா சமைச்செல்லாம் கொடுப்பா. அதனால் ஓகே. பிள்ளைகள் வளர்ந்துட்டினோம். ஆனால் உண்மையாக பிள்ளைகள் வளர்ந்தா அம்மா அப்பாவுக்கு உதவின்றது உண்மைதான். ஏனென்று சொன்னால் எனக்கு வருத்தமாக இருந்தால் உண்மையாக என்னுடைய பிள்ளைகள் என்ன கவனமாக பார்க்குறவ. இப்படி எங்கேயாச்சும் இப்போ சாமத்தியோட மகளோட சாமத்தியோட எல்லாம் அந்த நேரம் நான் அடிக்கடி பாரிஸுக்கு போக வேண்டியிருந்தது. அந்த நேரமெல்லாம் மகன்தான், மூத்த மகன்தான் தம்பியாரை பார்த்தவர். சில நேரம் மூன்று பேரையும் விட்டுட்டு போகிற சூழ்நிலை வந்தால் மகளே ரெண்டு பேரையும் பார்ப்பினோம். அப்படி ரெண்டு பேரையும் மூன்று பேரும் மூன்று பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கிறவ. அதை நினைச்சு எனக்கு சந்தோஷம்.
Salaam salaam Jessica Business, nuyu naa leen, maa ngi leen di ziar yéen ñëpp, di leen wax bon premier juin, di ñaan Yàlla weer bi nekk weer bu.
என்னை விட பெரிய சாண்ட்விச் நல்லா இருக்கு. அந்த சிக்கன் நுக்கெட்டும் வச்சு தக்காளி சலாட் மைனஸ் போட்டிருக்கிறேன். என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு பானை குழம்போட தொட்டு சாப்பிட்ற மாதிரி வராது. உங்களுக்கு அப்படித்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். பசி சரியா நாலரை ஆயிட்டு. இதை அப்படி என்னென்னு கடிச்சு சாப்பிட்றேன் தெரியாமல் இப்போ அங்காலே இங்காலையும் பார்த்து பசி தாங்க முடியலை. இனி ஒரு தடவையும் பார்க்கலான்னு வேண்டி விளாசுறேன். பயணம் செய்யக்குள்ள பசி கூடவே இருக்கும். உங்களுக்கும் அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன், என்னென்னு தெரியல. பார்த்தீங்களா, சாண்ட்விச் கடிக்கிறேன்னு இந்த அடுத்த லிப்டிக் எல்லாம் வாயெல்லாம் அப்படி இருக்குது. நம்முடைய சாப்பிட போகிற நிம்மதியாக ஏழுமான அளவு வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்வேன். பஸ் வந்து லாடி பிரான்ஸில் அடிச்சுட்டு இறங்கியாச்சு. வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எனக்கு திடீரென்று அந்த உடம்பெல்லாம் ஏதோ சோர்ந்து கொண்டு வந்து ஏழாம இருந்தது. அப்போ நான் வீடியோ எடுக்கல. சரியா பிசுதாமா. நான் இப்போ கொரோனாவிட்ட வந்துட்டேன். மாப்பிள்ளை எனக்கு கொஞ்சிறேன். எங்களோட கோலத்தை பார்க்கவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மாப்பிள்ளை இருக்க கொஞ்சம் விடுங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளையில இந்த பிராமன் நான் களைச்சு விழுந்து இந்த சூக்கே செலுத்தி கொண்டு வாரேன். என்ன ஏத்த வரவே இல்லை, கூப்பிட வரவும் இல்லை. இழந்த அரியானா வளர்ந்துட்டா ஐஸ் திடீரெண்டு எந்த மாதிரி இருக்கிறா. என்ன ஏதோ கடன் கட்ட மாதிரி நிற்கிறா கொஞ்சம். பாசி மாடி பாசி மாடி ஊசி மாடி பார்த்தா போட்டு
நல்ல கொண்டாடி. இது எப்படி கொஞ்சம் அளவு இந்தா ஐஸ் இதான் மடிவா இருக்கு.
ஜோடியா சவா
சரி, எனக்கு கூப்பிடுங்க.
கொஞ்சம் நடி கடன் கட்ட மாதிரி நிற்கிறாள். கடன் கேட்க வரையில சித்தா. கொஞ்சங்க கொஞ்சங்க கொஞ்சம் நடி கொஞ்சங்க.
Elle a fait un bisou. Côté. Elle a dit quoi?
எங்க அம்மா சாங்க பிசு
Donne un bisou.
தாமரடி பாத்தீங்களா? அந்த பட்டேரா கொழுப்ப.
Um.
ஆயிஷு ஆயிஷு கொஞ்சரா கொஞ்சரா வெக்கம் வெக்கம் உயர்ந்திருக்கிறா. இங்கே இருக்க முடியாது.
Écrasé.
ஒரு மாதிரி கொரோனா விட வந்தாச்சு.
Qui a écrasé?
என்ன பிரச்சனையண்டா வீடியோ எடுத்து கொண்டு இருந்தேன் நான். எனக்கு ஒரு கட்டத்தில் உடம்பெல்லாம் வந்து எனக்கு என்ன செய்ய வலிக்கிட்டு அதோட வீடியோ எடுக்கவே இல்லை. வீடியோ ஆச்சு என்னாலே நடக்கலாம் பிறகு வீடியோ எங்கே எடுக்கண்டு எடுக்க வந்துட்டேன். சரி, இதோட இன்றைக்கு வேணு வீட்டை வந்து டீ ஒன்று வேணுட கையால் குடிச்சிட்டு பிறகு தையல்கார அண்ணாட்ட போக போகிறேன். உண்மையாக களைப்பாக இருக்குது, போக ஒரு தொட்டும் விருப்பம் இல்லை. பார்ப்பேன். வேணும் இங்கே நான் நிற்கிறா. என்ன வேணும் நடக்கு? என்ன நடக்கு? டீ தெரியுமா? லெவி வந்து அம்மா பெரிய மாமா டீ ஊற்றுங்க டீ ஊற்றுங்கண்டா. என்ன பெரிய மாமா நான் டீ ஊத்துறேன் நிடோ டீ நிடோ இல்லாம அதனால அதுமா பால்ல இல்லையடா நிடோ டீயடா. அது நிடோ டீயடா பரிசுல இருந்துலாம் நீ வேண்டி கொண்டு வந்துருக்கணும்.
அண்ணா சொன்னா வெளியே
வேணும் டீயை ஊத்தட்டும். படம் பார்த்து பார்த்து என்ன நடக்குதுன்னு வேறுங்க.
ஆதித் அச்சாவா? ஆ? சாப்பிடுங்க வடிவே. மாமன் படம் பார்த்து பார்த்து ரசம் குடிக்கிறார், கோழி ரசம். எனக்கு ஸ்பெஷல் வீடு விட்டேன்.
ஆனா அதுவும் சரியாயிரும்டா. நீ எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, உன் பாட்டுக்கு ஜாலியா இரு. இதுக்கு எவ்வளவு போராட்டம் பத்தியா?
என்ன இஷ்மா பிள்ளை கவலை வந்துட்டா? எங்களோட வீடியோ முடிய போது நாளைக்கு அங்கே சைஸுக்கு போயிருக்க மிச்ச கட்டத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். பாய் சொல்லுங்க ஆதித். ஆதித் குடி நித்தாஃபல ரெடியா?
Oui.
ஆ அப்போ சிட்டாக்கு பிசு தந்துட்டு பொன்னி சொல்லிட்டு போயில்ல.
Bonne nuit.
பொன்னி செல்லம்.